64 கணபதி திருவடி சரணம். வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக மிக அற்புதமான பதிவு. என்னென்னா, சனீஸ்வர பகவானோட மிக எளிமையான தாந்திரீக பரிகாரங்கள் நம்ம பார்க்க போகிறோம். இதில் சனீஸ்வர பகவானுடைய ஆட்சி காலம் அதிகமாக இருக்குது. தசாபுத்திகள் நடக்கிறப்ப அதிக நாட்கள் எடுத்துக்குவார். அதனால் ரொம்ப கஷ்டத்துலேயும் துன்பத்துலேயும் இருப்பாங்க, மனவேதனையில் இருப்பாங்க, பொருளாதார துன்பங்கள் இருப்பாங்க, கடன் பிரச்சனையில் இருப்பாங்க, தன பிரச்சனை இருக்கும், தனவரவு இருக்கவே இருக்காது. இது போன்ற நிறைய பிரச்சனைகள் அவங்கள பின்தொடரும். வாழ்க்கையில் ஒரு நிம்மதி இருக்காது. இது ஏன்னா இந்த மகாதிசை வந்து பெரிய மகாதிசை, ஏழரை சனி, கண்டக சனி, இது போன்ற அஷ்டமத சனி, இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இந்த மாதிரி சனி மகாதிசையிலையும் நிறைய துன்பங்கள் அவங்க துயரங்கள் அனுபவிப்பாங்க. அதிலிருந்து மிக எளிமையாக குழந்தைங்க இருந்தாலும் சரி, வீட்டில் யார் சனி மகாதிசை நடக்கிறவங்களும் சரி, சனீஸ்வர பகவானுடைய ஆர்டினரியாக நாம் அனைவருமே சனீஸ்வர பகவானை இப்படி வழிபாடு பண்ணோமா அவரோட காலங்களில் நம்ம வருமுன் காத்து தப்பிச்சிக்கலாம். இது போன்ற அற்புதமான சூட்சம பரிகாரங்கள். இந்த சனீஸ்வர பகவானுடைய அற்புதமான மூலிகை வந்து செவ்வரளி மூலிகை. இந்த மூலிகையை ஒரு நல்ல நாள் பார்த்து அதுக்கு கருப்பு நூல் சுற்றி அதோட வேருக்கு காப்பு கட்டி அதோட வடக்கு வேரை சிறிது எடுத்து அதற்கூட நம்ம அற்புதமாக அதோட தாயத்தை நம்ம அணிஞ்சிக்கணும். நம்மளுக்கு அந்த தாயத்து வந்து அந்த தாயத்துக்குள்ளார எடுத்து அந்த வேரை வந்து ஒரு தாயத்து நாட்டு மருந்து கடையில் வாங்கி இந்த தாயத்து சிறிது எடுத்து கூட சிறிது தர்பை புல் போட்டு பச்சைக்கல் புற சிறிது போட்டு நல்லா லாக் பண்ணி அதை நம்ம யந்திரமாக கழுத்தில் அணிஞ்சிக்கணும். இது மாதிரி அணியக்குள்ளே நம்மளோட அந்த மகாதிசை காலங்களில் சனீஸ்வர பகவானால் வரக்கூடிய சர்வ துன்பங்களும் விலகும், துயரங்கள் விலகும், ஆயுள் விருத்தி உண்டாகும், ஆயுள் பலம் கொடுப்போம். இது போன்ற நிறைய விஷயங்கள் சாதிக்க வைப்பார் சனீஸ்வர பகவானுடைய அற்புத மூலிகை. இந்த செவ்வரளியில் மிகப்பெரிய ஒரு ரகசியம் இருக்குது. இந்த செவ்வரளி எளிமையாக கிடைக்கக்கூடிய விஷயம். இதை நம்ம எடுத்து பயன்படுறதுனால சனீஸ்வர பகவான் மனங்குளிர்ந்து நம்மளுக்கு தேவையான சகல செல்வங்களையும் வாரி வழங்குவார். பிறகு நீங்கள் பிறந்த நட்சத்திரங்கள் எதுவானாலும் சரி, அந்த நட்சத்திரத்தப்ப இல்லை சனீஸ்வர பகவானோட நட்சத்திரங்கள் பூச நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், இது போன்ற உத்திரட்டாதி இந்த மாதிரி நட்சத்திரங்களில் சனீஸ்வர பகவானுடைய நட்சத்திரங்கள்லையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஜென்ம நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, அந்த நட்சத்திர காலங்களில் நீங்கள் கரெக்டாக செலக்ட் பண்ணி வன்னி மரத்தை நல்லா தூய்மைப்படுத்தி அந்த இடத்துல குங்குமம் போட்டு எல்லாம் வச்சு மஞ்சள் வச்சு அதுக்கு உண்டான தூப தீபம் காட்டி நீங்கள் அந்த வன்னி மரத்தை வந்து 27 முறை வளமாக வந்து நீங்கள் தரிசனம் பண்ணால் உங்களுக்கு சனீஸ்வரகனால் வரக்கூடிய துன்பங்கள் துயரங்கள் நிச்சயமாக தீர்த்து வைப்பார். வன்னி மரத்தில் அற்புத சக்திகள் நிறைந்தது வன்னி மகா பரிகாரம். இந்த வன்னி மரத்துக்கு சகல எல்லா துன்பத்தையும் நீக்கக்கூடிய தெய்வ விருட்சம். இந்த வன்னி மரத்தில் மிகப்பெரிய ஒரு சூட்சம் இருக்குது. இதில் நீங்கள் அன்றாட போனாலும் சரி, உங்களோட நட்சத்திரத்தில் போனாலும் சரி, சனீஸ்வர பகவான் நட்சத்திரத்தில் போனாலும் சரி, 27 முறை உங்களோட துன்பங்கள் துயரங்கள் எல்லாமே விலகணும்னு 27 முறை அந்த வன்னி மரத்தை வளமாக வந்து தூப தீபம் காட்டி வழிபாடு பண்ணிக்கிட்டு வந்தீங்களா உறுதியாக உங்களோட வாழ்க்கையில் அற்புத பலன்கள் தரும். சனீஸ்வர பகவானால் கூடிய துன்பங்கள் துயரங்கள் எல்லாம் நீங்கி நற்காரியங்களை நடப்பார், காரிய ஜெயம் நடக்கும். இது போன்ற அற்புத விஷயங்கள் நடக்கும். இந்த வன்னி மரத்தில் நிறைய அற்புத சூட்சங்கள் இருக்குது. வன்னி மரத்தை அப்படியே அணைச்சி நீங்கள் அது கூட உங்களோட பிரார்த்தனை சொல்லுங்க பாருங்கள், அற்புதமாக பலன் தரும். இதெல்லாம் மகா ரகசியம் இருக்குது. விருட்ச சாஸ்திரத்தில் அற்புத பலன் நிறைஞ்சது வன்னி மரம். இதை நீங்கள் 27 முறை சுற்றுறதுனால உங்களுக்கு நிச்சயமாக உறுதியாக சனீஸ்வர பகவானுடைய பரிபூர்ண அருளாசி கிடைக்கும். அவர் அருளாசி பண்ணி அவர் நன்மை செய்வார். அந்த சனி மகா திசைக்காரங்க யாராக இருந்தாலும் சரி, இல்லை சனிக்கிழமை நாட்களில் அனைவருமே உடல் ஊனமுற்றோருக்கு அன்னதானம் உங்களால் இயன்றது வாங்கி கொடுத்தீங்களா நிச்சயமாக சனீஸ்வர பகவான் மனம் குளிர்வார். அதில் அற்புதமான விஷயங்கள் இருக்குது. உடல் ஊனமுற்றோருக்கு நீங்கள் அன்னதானம் பண்ணணும். சனிக்கிழமை செலக்ட் பண்ணி அந்த நாட்களில் பண்ணக்குள்ள சனீஸ்வர பகவான் மனம் மகிழ்வார். நீங்கள் சனிக்கிழமை அன்னைக்கு கருப்பு எள்ளை எடுத்து உங்களோட தலையை 27 முறை சுற்றி ஓடுகிற தண்ணியில் போட்டிங்களா உங்களுக்கு உண்டான தோஷங்கள் துயரங்கள் துன்பங்கள் விலகும். இதெல்லாம் அற்புத தாந்திரிக பரிகாரம், மிக எளிமையானது. நம்ம எளிமையாக கடைபிடிச்சு நம்மளோட துன்பங்கள் துயரங்களில் இருந்து நாம் தப்பிச்சிக்கலாம். அதே போன்று சனீஸ்வர பகவானுக்கு கருங்குவடை பூ அற்புதமாக பிடிக்கும். அந்த கருங்குவடை பூ கிடைச்சி அவருக்கு அர்ச்சனை பண்ணிங்களா அற்புதமாக மனம் குளிருவார். சனீஸ்வர பகவான் அப்படியே மனம் மகிழ்வார்.
இது போன்ற நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்மளுக்கு சனீஸ்வர பகவானோட பரிபூர்ண அனுகிரகமும் அருளாசி வேணும்னா ஆலயங்களுக்கு சென்று சனீஸ்வர பகவானுக்கு பிடித்த எள் மூட்டையில் எள்ளை சிறிது எள்ளை கட்டி எள் தீபமும் ஏற்றலாம், மனம் மகிழ்வார். நல்லெண்ணெய் ஊற்றி அதில் எள் தீபம் ஏற்றக்குள்ள மனம் மகிழ்வார். வில்வத்தால் அர்ச்சனை பண்ணக்குள்ள மனம் மகிழ்வார். மகா வில்வமாக இருந்தாலும் சரி, சாதா வில்வம் ரெண்டுலேயுமே மனம் மகிழ்வார். ஏன்னா வில்வத்துக்கு சகல தேவதைகளும் அவங்க எல்லாருமே கட்டுப்படுவாங்க. வில்வத்தில் மகா சக்தி நிறைந்தது. அந்த வில்வத்தால் அர்ச்சனை பண்ணக்குள்ள அவர் அப்படியே மனம் குளிர்வார். சனீஸ்வர பகவான் உங்களுக்கு உண்டான துன்ப துயரங்கள்லாம் அப்படியே நீக்கி உங்களுக்கு தேவையான பரிபூர்ண அருளாசியை வழங்கி கொண்டே இருப்பார். இந்த சனி மகா திசை காலங்களில் நீங்கள் படுற துன்பத்திலிருந்து இது போன்ற சிறு சிறு பரிகாரங்களை நீங்கள் செஞ்சு உங்களோட குடும்பத்தாளுக்கு யாருக்கு இந்த தசாபுத்தி இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் தசாபுத்தி காலங்கள் இல்லைனாலும் சனீஸ்வர பகவானை இது போன்ற வழிபாடு பண்ணக்குள்ள நிச்சயமாக உறுதியாக சனீஸ்வர பகவான் மனம் மகிழ்ந்து உங்களுக்கு தேவையான சகல செல்வங்களையும் வாரி வழங்குவார். சனீஸ்வர பகவான் நீதிமான், கருணை நிறைந்தவர். உங்களுக்கு தேவையான அற்புத பலன்களையும் தந்து கொண்டே இருப்பார்.
Please subscribe கணபதி ஆன்மீகம்.